To mangani multi tech in Shanthi பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான ரொம்ப tasty யான ஒரு சிம்பிளான chicken kulambu தான் பார்க்க போகிறோம். அது என்னுடைய ஸ்டைலில். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க போய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். நான் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் கலந்து ஊற்றுங்க, குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இதில் வந்து தாளிக்கிறதுக்கு 3 லவங்கம், ஒரு பட்டை, ஒரு அரை பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, இதை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது பொரியுது. அப்போ வந்து ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா உதுத்து போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ chicken எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி போடுறேன். ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பட்டை, ஒரு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சதை அரைச்சிருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமையே அரைக்கலாம். தண்ணி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் இஞ்சி பூண்டில் இருக்கிற தண்ணி, கொத்தமல்லியில் இருக்கிற தண்ணியே போதும். இதை வந்து இந்த பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக பாருங்கள், சன்ன சன்னமாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த குழம்பை நம்ம வித்தியாசமான முறையில் வைக்கிறோம்னு சொன்னேன். நம்ம வந்து சாதாரணமாக மல்லித்தூள், மிளகாத்தூள், இல்லைன்னா chicken மசாலா அப்படி தான் போட்டு வைப்போம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் நான் வந்து கடையில் வாங்கினது தான் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிறதா இருந்தாலும் சரி. இது அரை கிலோ சிக்கனுங்கிறதுனால நான் 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதில் ஏற்கனவே பச்சை மிளகா வேறு அரைச்சிருக்கோம், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை ஒரு கலரு கிளறிட்டு இதில் நம்ம chicken போட்டு கிளறலாம். அரை கிலோ chicken க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
அது போட்டு இந்த மசாலா எல்லாம் இதில் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். இந்த ஸ்ட்ரெக்சர் மாறணும், சிக்கனோட ஸ்ட்ரெக்சர் மாறணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து உப்பு காரம் சிக்கனில் ஏறும். பாருங்கள், இதெல்லாம் முன்ன மாதிரி இல்லை, எல்லாம் மாறிடுச்சு. எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். சிக்கன் வேகணும், ஒரு 90% இதில் வேகணும். அப்புறம் இன்னொரு மசாலா அரைக்கணும். அதை அரைக்கிறதுக்கு நம்ம என்னன்னு பார்க்கலாம். இதை வேக வச்சிடலாம். இது வேகட்டும். இதுக்கு வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு 6-7 முந்திரி பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு. இது வந்து கசகசா 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், கசகசா இல்லைன்னா பரவாயில்ல, நான் ஆப்ஷனல் தான் போட்டிருக்கேன். இதை வந்து தண்ணி விடாமல் பல்ஸில் அரைச்சிட்டு வரலாம் முதல்ல. இதில் வந்து 1 ஸ்பூன் தனி கொத்தமல்லி பவுடர், அதாவது தனியா பவுடர் 1 ஸ்பூன் போட்டுட்டு, இது வந்து வீட்டில் அரைச்சது, நீங்கள் கடையில் வாங்கினதுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து இதுவே ஓரளவுக்கு திக்காக வரும், ஏன்னா நம்ம முந்திரி கசகசாலாம் போட்டிருக்கோம். ஆனால் உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கிட்டேயே ஆயிடுச்சு. சிக்கன் ஆல்மோஸ்ட் 90% வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் மல்லித்தூள் போட்டோம் இல்லையா, அது முந்திரி இது எல்லாத்தையும் இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு முதல்ல இந்த மசாலா வந்து நல்லா எல்லா பக்கமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் நம்ம குழம்பு இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றினா தான் சிக்கன் வெந்து குழம்பு பதமாக ரெடி ஆகும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்களேன். ஓரளவுக்கு தண்ணி மாதிரி இருந்ததுனா தான் இந்த சிக்கன் வெந்து குழம்பு வத்துறதுக்கு சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சிக்கன் வெந்து குழம்பு வத்துற வரையும் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரையும் விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நான் வந்து எனக்கு வந்து டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் வேணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற விட்டு கிரேவி பதத்துக்கு கூட வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம கொத்தமல்லியெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ கொத்தமல்லி போட வேண்டியதில்லை. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருந்துட்டு அப்புறம் அப்படியே சூடான சாதத்தோடையோ இட்லி தோசையோடையோ பரிமாறிக்க வேண்டியது தான்.
இதே அளவுகளோட இந்த குழம்பையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இது ரொம்ப சுவையாக இருக்கும், வித்தியாசமான சுவையில் இருக்கும். நம்ம பச்சையாக மசாலா அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கோம், அதனால இது நல்லாவே இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் mangani multi tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.